துபாய் கனவுகளின் நகரம். ஆனால் விசிட் விசாவில் வந்து வேலை தேடுவது எளிதானது அல்ல. இன்று துபாயில் வேலை தேட வருபவர்களுக்கு ஐந்து முக்கியமான தகவல்களை பகிர்கிறோம். முதலில், விசிட் விசாவில் நீங்கள் வேலை செய்ய முடியாது. நீங்கள் வேலை கிடைத்த பிறகு உங்கள் நிறுவனம் எம்ப்ளாய்மெண்ட் விசாக்கு மாற்ற வேண்டும். தொன்னூறு நாட்கள் விசிட் விசாவில் உள்ளபோது சட்டப்படி வேலை தேடலாம். ஆனால் விசா எக்ஸ்பயர் ஆகும் முன் வேலை கிடைக்காவிட்டால் நாடு திரும்ப வேண்டும் அல்லது விசா எக்ஸ்டெண்ட் செய்ய வேண்டும். துபாயில் வேலை சந்தை மிகவும் போட்டியானது. ஒரே வேலைக்கு நூற்றுக்கணக்கானவர்கள் விண்ணப்பிக்கிறார்கள். எனவே உங்களின் சிவி, அனுபவச் சான்றுகள் மற்றும் சான்றிதழ்களை முன்கூட்டியே தயார் செய்து கொண்டு வாருங்கள். வெற்றிகரமான விண்ணப்பத்திற்காக LinkedIn, Indeed, Gulf Talent, Dubizzle போன்ற தளங்களை பயன்படுத்துங்கள். முகாமைக்கு செல்லும்போது டிரெஸ் கோட் மற்றும் கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ் மீது கவனம் வையுங்கள். துபாயில் வேலை தேடும்போது செலவுகள் அதிகமாகும். பெட் ஸ்பேஸ் வாடகை மாதம் எட்டு முதல் ஆயிரத்து இருநூறு ஐஏஇ முதல் வரை இருக்கும். உணவு செலவு மாதம் நானூறு முதல் அறுநூறு ஐஇஇ தேவைப்படும். மெட்ரோ பஸ், டாக்ஸி செலவுகள் சேர்த்து மாதம் குறைந்தது இரண்டாயிரம் ஐஇஇ தேவைப்படும். எனவே குறைந்தது மூன்று மாத செலவுகளை இந்தியாவில் இருந்தபோதே சேமித்து வையுங்கள். பெரிய பிரச்சனை போலி வேலை வாக்குறுதிகள். மிகவும் மலிவான விசா அல்லது வேலை கொடுப்பதாகச் சொல்லி பணம் கேட்பவர்களை நம்பாதீர்கள். எப்போதும் வேலை நேர்காணலுக்கு முன்னால் நிறுவனத்தின் பேக்ரவுண்டை சரிபார்க்கவும். அதிகாரப்பூர்வ இமெயில், நிறுவன வெப்சைட் மற்றும் ட்ரேட் லைசன்ஸை பார்க்கவும். துபாயில் வேலை கிடைப்பது ஒரே நாளில் நடக்காது. சரியான முயற்சி, நெட்வொர்க்கிங் மற்றும் பொறுமை இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். உங்கள் கனவுகளை நம்புங்கள், உழைப்பை தொடருங்கள், வெற்றி உங்களுடையது. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். துபாய் வேலைவாய்ப்பு குறித்த மேலும் தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.